துளாராசிக்காரர்களுக்கு அனுகூலமான வருஷம். ரிஷபத்துக்கு எப்படியோ அது மாதிரி ரெண்டரை வருஷம் சனி இருக்க போகிறார். எல்லாத்துலேயும் ஜெயம் கொடுப்பார், வெற்றி மீது வெற்றி கொடுப்பார். பட்டீஸ்வரம் துர்கை, உங்களால் முடிஞ்ச நெய்யோ நல்லெண்ணெயோ ஐம்பது கிராம்லேருந்து ஒரு கிலோ வரைக்கும் வாங்கிக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். ஐம்பது கிராம் விபூதி, ஐம்பது கிராம் குங்குமம், முப்பத்தி நாலு உதிரி எலுமிச்சை பழத்தை அம்பாள் சன்னிதானத்தில் கொடுத்து ஒரு பழம் மட்டும் திருப்பி வாங்கிட்டு முப்பத்தி மூணு பழத்தை பக்தர்களுக்கு தானமாக கொடுத்து விட்டு குடும்பத்தோடு ஒரு பழத்தில் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அம்பாள் படத்தை வாங்கி வந்து தினமும் தீபம் ஏற்றி அந்த விபூதி குங்குமத்தை குடும்பத்தார் பைத்த ப பயன்படுத்த பயன்படுத்த அனுகூலம். ஆறில் சனி எல்லாமே கொடுப்பார். ஏதாவது கெடுக்கலைன்னா நீங்கள் தான் காரணம். பெற்றோர் பெரியோருடைய தேகாரைக்கு மட்டும் கவனம். குடும்பத்தில் கோபதாபம் இல்லாமல் இருக்கணும். பெரிய அனுகூலம், பெரிய சந்தோஷம், பெரிய சந்தோஷம் எல்லாமே ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதன்கிழமை மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள் சாப்பாடு, எலுமிச்சை பழ ஊறுகாய் தானம் கொடுக்கணும். பெரிய அளவு ஆச்சரியம், பெரிய அளவு நம்பிக்கையை அனுகூலத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்தில் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய நல்ல காரியம் நடக்கும். எல்லா விதமான சுபகாரியத்தையும் ஜெயித்து தரும். புரியாதவர்கள், அறியாதவர்கள் பயணங்கள் சமயத்தில் சிறிது கவனமாக இருக்கணும். அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். கணவன் மனைக்குள்ளாக இருந்த மனத்தாங்கள், மன கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். தேகாரோக்கியத்தில் உங்களுக்கு அலர்ஜி, ஒவ்வாமை, தொண்டை பகுதியில் சுளுக்கு கிழுக்கு வராமல் இருக்கிறது, கழுத்து பகுதியில் சுளுக்கு இல்லாமல் இருப்பது, முதுகு தண்டுவடத்திலிருந்து கால் பகுதிக்கு உடற்பயிற்சி தான். சனி உச்சமாற ராசி. சனி உச்சமாற ராசினா உடற்பயிற்சி செய்யலைன்னா எப்படி ஐயா? சின்ன வயசுலேயே ஸ்போர்ட்ஸு அப்படியே இருக்கணும். கடைசி காலம் வரைக்கும் உயிர் பிரிகிற அன்னைக்கு கூட ஏதாவது ஒரு உடற்பயிற்சி செய்யணுமா துலா ராசிக்காரங்க. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நான் சொல்கிறது தமாஷா இருக்கும். உடற்பயிற்சி செஞ்சுட்டா எந்த வித கோயில் குளமும் வேண்டாம், எல்லாம் நல்லா இருக்குது. இந்த வருஷம் நீங்கள் செட்டில் ஆகலைன்னா உங்கள் மேலே ஏதோ தப்பு, இல்லைன்னா உங்கள் ஃபேமிலி ஜோசியர்கிட்ட உடனே ஓடி போய் பார்த்துருங்க. அனுகூலமாக இருக்கும். எல்லாமே மன நிறைவை ஏற்படுத்தும். ஹாப்பியாக இருங்க. அஷ்டலக்ஷ்மி கடாட்சம், ஸோ எல்லாமே கிடைக்கும்.